கிராமங்களில் குழந்தை பிறந்த உடனே சேனை வைத்தல் அப்படின்னு சொல்லி அது யார் வைக்கணும், என்ன உறவு முறை வைக்கணும், யார் வச்சா பிள்ளைக்கு நல்லது, இப்படியெல்லாம் கூட பேசுவாங்க. அது பேர் சேனை வைத்தல் அப்படின்னு இப்போல்லாம் வழக்கில் இருக்கான்னு தெரியல. இப்போ ஹாஸ்பிட்டலில் பிறக்கிற பிள்ளைக்கு என்ன யார் சேனை வைப்பா அதெல்லாம் தெரியல. பிறந்த பிள்ளைக்கு தாய்ப்பால் தவிர எதுவும் கொடுத்துடாதீங்க, நாக்கில் இருக்கிற இந்த வச்சிடாத அப்படின்னு சொல்லி கூட டாக்டர் எச்சரிப்பாங்க. அந்த சேனை வைத்தல்ங்கிறது ஏன் வந்திருக்கு அப்படின்னா அது ஒரு அறிவியல் பூர்வமான விஷயம். உண்மையிலே சொன்னால் அது சேனை வைத்தல் அல்ல, தேனை வைத்தல். தேனை வைத்தல் என்பதுதான் சேனை வைத்தல் என்று மருவி இருக்கு. இனிப்பான அந்த காலத்துல இனிப்பு தேன் மட்டும்தானே. அந்த இனிப்பான பொருளை நாக்கிலே கொஞ்சம் வைப்பாங்க. அதுக்கு ஒரு அறிவியல் காரணம் என்ன சொல்றாங்கன்னா, தாய்ப்பாலை முத முதல்ல குடிக்கிற பிள்ளை ஜீரணிக்கக்கூடிய ஆற்றல் இருக்காதான். முதல்லயே நேரடியாக தாய்ப்பால் உள்ளே போயிடுச்சுன்னா அது முதல்ல சுரக்கிற தாய்ப்பால் வந்து அடர்த்தி வீரியம் எல்லாம் கூடி அந்த ஸ்டெராய்டு எல்லாம் அதிகமாக இருக்கும். அதில் அந்த பாலை முதல்ல குடிக்கும்போது பிள்ளை ஜீரணத்துக்கு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தேன் இருக்கு இல்லையா, சுத்தமான தேனை கொஞ்சம் நாக்கில் வச்சாச்சுன்னா அதை உள்ளே எடுத்த பிறகு தாய்ப்பால் கொடுத்தா ஜீரணம் ஆகுமா, இதுதான் சயின்ஸ் சொல்லுது. அதற்காகத்தான் முதல்ல தேனை வைத்திருக்கிறார்கள். அப்போ தேனை வைத்து விட்டு அந்த முதல் பாலை அருந்தினால் கூட பிள்ளைக்கு ஜீரணத்தில் ஒரு பிரச்சனை வராது. ஏன்னா முத முதல்ல எடுக்கிற உணவு அது. முதல் முதல்ல தாய்ப்பால், அடர்த்தி மிக்க தாய்ப்பாலை உணவாக எடுப்பதால் பிறகு தாய்ப்பால் கொஞ்சம் டைலூட் ஆயிருமா. இந்த முதல்ல இருக்கக்கூடிய பால் சீம்பால்னு சொல்லுவாங்க, சொல்ல ஒரு மாதிரியாக இருக்குது. அதை குடிப்பதற்கு, அதை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த தேன் முதல்ல போனால் சப்போர்ட்டிங்காக இப்பவும் அப்படி சொல்கிறாங்க. இந்த பாலும் தேனும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுபோல் அந்த தேன் போய் சேர்ந்த உடனே பாலை எளிமையாக ஜீரணப்படுத்த வைக்கிறது. அதற்காக தேனை வைத்திருக்கிறார்கள். பிறகு கொஞ்ச நாள் தேன்லாம் இல்லாமல் போச்சு. இப்போ சேனை வைக்கிறான் சேனை வைக்கிறான்னு எதையோ வைக்கிறாங்க. ஆக சேனை வைத்தல் அல்ல, அது தேனை வைத்தல்.